Hi hello, welcome to Atheethi vlogs. Atheethi vlogsல கன நாளைக்கு பிறகு என்ன நாங்கள் செய்ய போகிறோம்டா, அதாவது பழைய போத்தல் மூடிகளையும் பழைய சிடி ஒன்றையும் வச்சு நான் ஒரு ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிற ஒரு ஐஸ் கியூப் கட்டி உள்ள இந்த பெட்டி வந்து உடைஞ்சனால அதை நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இதுக்காக நான் வச்சிருக்கிற பொருள் வந்து 6 மூடி, போத்தல் மூடி 6 மூடி, மற்றது வந்து நாங்கள் யூஸ் பண்ணாத சிடி கவர், மற்றது கம். சரியா? இது மூண்டையும் வச்சு தான் இப்போ நாங்கள் இந்த இது செய்ய போகிறோம். எப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த போத்தல் மூடியில் இந்த கம்மை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த சிடி கவரில் உள்ள மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கொள்ளணும். சரியா? நான் இதில் ஒட்டுறேன் இப்போ. ஓகேவா? அப்படி எல்லா இதுக்குமே வந்து நான் வந்து ஒட்டுறேன். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி ஒட்டணுமோ அப்படி நீங்கள் ஒட்டி கொள்ளலாம். சரியா? இப்படி நல்லா தாண்டிட்டீங்கன்னா இது கலராது. ஏனெண்டா நான் ஏற்கனவே இது ஒரு முறை செய்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், செய்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே நான் இது ஒருக்கா ட்ரை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் இதில் இந்த போத்தல் மூடிக்குள்ளே தண்ணி. ஆனால் வந்து நீங்கள் எடுக்கிறது நல்ல போத்தல் மூடியாக இருக்கணும். ஏண்டா இது வந்து நீங்கள் இப்போ குடிக்கிறதுக்காக எடுப்பீங்க தானே, ஐஸ் கியூப் வந்து இதிலேருந்து எடுத்து நீங்கள் உங்களோட தேவைக்கு பயன்படுத்த போகிறீங்க. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் நல்ல நல்ல போத்தல் மூடிகள் சேர்த்து வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி செய்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அது வந்து எல்லாமே இதாகட்டும். சரியா? இது ஃபுல்லாக காஞ்சதுமே நாங்கள் தண்ணியை ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் இதெல்லாம் காஞ்சதும் ஒட்டுனது வந்து காஞ்சதும் இதை எடுத்து இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி நாங்கள் ஃப்ரீசருக்கு வச்சு அது ஐஸ் கியூப் ஆகின விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 5 நிமிஷம் ஆனதும் இதுக்குள்ளே ஊற்றுவோம். ஓகே, இப்போ இது ஃபுல்லாக இங்கே பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை கொண்டு போய் நான் ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறேன். இதை வந்து இப்போ ஃப்ரீசருக்குள்ளே நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். நான் வச்சு எடுத்து பார்த்துட்டுன்னு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஆயிட்டு.
ஸோ இதை நாங்கள் இனி எடுத்து நாங்கள் ஜூஸ் கரைக்கிறனாலும் கரைக்கலாம். ஏன்னா எங்களுக்கு என்ன தேவைக்கு இது பயன்படுதோ செய்யலாம். இது வந்து வீட்டில் வந்து ஐஸ் கியூப் பாக்ஸ் இல்லாதவங்க செஞ்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் இப்போ சிடியில் இல்லாமல் நீங்கள் பழைய பாஸ்கட் மூடி அதுலேயும் நீங்கள் இதை மேலே இந்த போத்தல் மூடியை வச்சு நீங்கள் செய்து கொள்ளலாம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.